அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. குரு பகவான் நமக்கு எந்த மாதிரி யோகத்தை தர்றார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு வீடியோ நம்ம சேனல்லே போட்டிருக்கோம் குரு பகவானை பற்றி. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் நான் வந்து சொல்கிறேன். எப்படி பார்த்தாலும் பன்னெண்டு ராசி, பன்னெண்டு லக்னம், இருபத்தேழு நட்சத்திரம், ஒன்பது கிரகங்கள், இதே தான் திருப்பி திருப்பி நம்ம வந்து உங்களோட சொல்ல போகிறோம். ஆனால் ஒரு ஒரு வீடியோவும் பேசும்போது ஒரு ஒரு அனுபவத்தையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்க, குரு பகவான் இருளை போக்குபவர்னு அர்த்தம். குரு அப்படின்னா வடமொழி சொல்லல, குரு அப்படின்னா தமிழில் இருளை போக்குபவர்னு அர்த்தம். சூரியனிடமிருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கதிர்களை வாங்கி மூன்று மடங்காக பூமிக்கு திருப்பி செலுத்துவதனால், நம்மெல்லாம் பூமியில தான் இருக்கோம், இந்த பூமிக்கு திருப்பி செலுத்தினால தான் குரு முழு சுபராக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த குரு லக்னம் வேண்டாம் சார், ராசி வேண்டாம். உங்க ஜாதகத்துல அவர் என்ன ராசியில இருக்கிறார் மட்டும் பாருங்க. லக்னம் மட்டும் வேண்டாம், ராசி வச்சுக்குவோம். ஓகேங்களா? எந்த வீட்டில் இருந்தால் அவர் எந்த மாதிரி பலன் தருவார் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, முதல்ல குரு பகவான் தனுசுல இருந்தால் என்ன பலன் பார்க்கலாம். தனுசுல இருந்து ஆரம்பிப்போமா? எல்லாரும் மேசத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, நம்ம தனுசுல இருந்து ஆரம்பிப்போம். குரு தனுசில் இருந்து தசையை நடத்தும் போது, நான் சொல்றது தனுசுல குரு மட்டும்தான் இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த குருவோடு அமாவாசை சந்திரன், சனி பகவான், செவ்வாய், சூரியன், சரிங்களா, சந்திரன், சந்திரன் கூட இணையக்கூடாது. இவங்கெல்லாம் இணையாம, சுக்கிரன் இவங்கெல்லாம் இணையாம இருக்கிறது நல்லது. குரு தனிச்சிருந்தா நல்லது. சரிங்களா? அதே நேரத்துல அந்தணன் தவி தனித்திருக்க அவதிகள் மெத்த உண்டுன்னு சொல்லி இன்னொரு பாட்டு ஒன்று இருக்கு. அது சொல்லப்பட்ட விஷயம் வேற. அந்த கான் கான்செப்டுக்குள்ளார நம்ம போக வேண்டாம். இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா, அவர் எந்த ராசியில இருக்கும்போது எந்த மாதிரி ஒரு பலனை தருவார், இதை மட்டும் பார்ப்போம். முதல்ல தனுசு ராசி எடுத்திருக்கோம். அபாரமான யோகத்தை தருவார். சரிங்களா? குரு பகவான்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பணத்தை தரக்கூடியவர், கௌரவத்தை தரக்கூடியவர், அந்தஸ்து தரக்கூடியவர், மரியாதை தரக்கூடியவர், புகழை தரக்கூடியவர். சரிங்களா? இப்படி நல் ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய கிரகம் குரு பகவான். பெரியவர்களுக்கு மரியாதை தரக்கூடிய அமைப்பு, குருமார்கள் மேல ஒரு நல்ல ஒரு பற்றும் பாசமாக இருக்கும், இந்த அமைப்பெல்லாம் உண்டு. அப்போது குரு பகவான் வந்து தனுசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல யோக பலன்களை கட்டாயம் தருவார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நூறு சதவீதம் இவங்க இந்த தனுசுல குரு இருக்கிறவங்கலாம் அரசு பள்ளி ஆசிரியர், அரசு வேலையில் இருக்கிறவங்க, ஏதாவது ஏதாவது ஒரு துறையில வேலை செய்கிறாங்க. ஆசிரியர் மட்டும் பத்தாம் பொதுவாக சொல்ல முடியாது, அரசு துறையில இருக்காங்க ஏதோ ஒரு ஒரு விஷயத்துல. ஓகேங்களா? எப்படி அவங்களுக்கு வேலை கிடைச்சிருது?
அப்போ தனுசுல இருக்கக்கூடிய குரு அரசு வேலையை தருகிறார் அப்படின்னு நல்லா கவனிங்க. கீழே கமெண்ட் படாதீங்க, எனக்கு தனுசுல தான் குரு, நான் அரசு வேலையில இல்லை, நான் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லாதீங்க. அது கிரக அமைப்பு வேற. நான் இயல்பா தனுசுல குரு மட்டும்தான் போட்டிருக்கேன். குருவை எந்த கிரகம் பார்க்கிற விஷயத்தை கூட நான் கோர்க்கல. அப்ப எல்லாருக்குமா குருவோட என்ன கிரகங்கள் இருக்கு, குரு மட்டும் தனிச்சு இருக்கும்போது எப்படி பலன் தருவார், அதை தான் இந்த வீடியோல பார்க்குறோம். தனுசுல குரு இருக்கும்போது நல்ல வளர்ச்சிகள் உண்டு, நல்ல பணம் உண்டு, நல்ல குடும்பம் உண்டு, நல்ல குழந்தைகள் உண்டு, நல்ல கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் கட்டாயம் கிடைக்கும். நகைகள் நிறைய வாங்குவாங்க. பணத்துக்கு பஞ்சம் இல்லைன்னா அப்போ நகைலாம் ஏ வந்துடும்ல சார். ஓகே, அவரே மகரத்தில் இருக்கிறார். லக்னம்லாம் நான் சொல்லலை சார், பொதுவாக மகரத்தில் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய குரு இங்கே நீச்சத்தில் இருப்பார். இங்கே வக்கரமெல்லாம் கிடையாது சார், ஒன்லி அந்த கிரகம் இயல்பாக இருக்கும். அப்போ குரு மகரத்தில் இருக்கிறார் சார். என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களோட பணம் ஆரம்ப உங்களுக்கு பணமாகட்டும், பெயராகட்டும், புகழாகட்டும், குடும்பமாகட்டும், குழந்தைகளாகட்டும், இதெல்லாம் ஆரம்பத்தில் கொஞ்சம் மக்கர் பண்ணும் சார். பின்னாடி யோகத்தை கொடுத்துரும் சார். அப்படி வச்சுக்கோங்க சார். மகரத்தில் இருக்கக்கூடிய குரு முதலில் கொஞ்சம் சோதனைகளையும் பாதிப்புகளையும் கொடுத்து அதன் பிறகு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. கும்பத்தில் இருக்கக்கூடிய குரு இவர் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துலேருந்து சிம்மத்தை பார்ப்பார், மிதுனத்தையும் பார்ப்பாரு, அதே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துலாத்தையும் பார்ப்பார். கும்பத்தில் இருக்கிற குரு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துல உயர்வான ஒரு இடத்துக்கு தருவார். சரிங்களா? அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு உயர்வான இடத்துல இருக்கும்போது நல்ல ஆதாயங்களை தருவார். ஏன்னா மிதுன வீடு வந்து புதனுடைய வீடு, துலாம் வீடு வந்து சுக்கிரனுடைய வீடு. புதனும் சுக்கிரனும் கலக்கும்போது பிஸ்னஸ் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். கலைகளில் ஒரு தேர்ச்சியை தருவார். சரிங்களா? எந்த துறையாக இருந்தாலும் அதில் முதல் ஆளாக வரணுங்கிற அந்த எண்ணத்தை தருவார். கும்பத்தில் இருக்கக்கூடிய குரு ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை இங்கே இருக்கக்கூடிய குரு கட்டாயம் தருவார். சரி, மீனத்தில் அவர் ஆட்சி வீடு, தனுசு ஆட்சி மூல திரிகோணம்னால இது வெறுமனையாக ஆட்சி வீடு. இந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல ஒரு தாயை தருகிறார், தாயால் ஆதாயத்தை தருகிறார். சரிங்களா? தண்ணீர் நிறைந்த பகுதிகள் நமக்கு இருக்கும். நம்ம போய் உட்கார இடம் வறட்சியாக இருந்தாலும் நம்ம போனதுக்கப்புறம் அந்த இடத்துல தண்ணி டேங்கு இந்த மாதிரி விஷயம்லாம் அமைச்சிடும். சாப்பாட்டு பிரியர், நல்லா சாப்பிடுவாங்க சார். மீன குரு இருக்கிறவங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு அதிகம் இருக்கும். சரிங்களா? குழந்தைங்கள ரொம்ப பற்றும் பாசமாக இருப்பாங்க. தாய் ஒரு விஷயம் சொன்னால் அப்படியே அதை கேட்பாங்கன்னு அர்த்தம். மீனத்தில் குரு இருப்பது நூறு சதவீதம் நன்மையான பலனை கண்டிப்பாக தரும். மேசத்துல குரு இருக்கிறது.
மேசத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா குரு தன்னுடைய இயல்பான பலன்களை கட்டாயமாக செய்வார் தன்னுடைய திசையில. சரிங்களா? நல்ல குழந்தைகளை தருவார், பணங்காசு தருவார், பேர் புகழை தருவார், அந்தஸ்தை தருவார், ஆன்மீக சேவைகள் தருவார், தவறான ஒரு விஷயத்துக்கு போக மாட்டார், தீய வார்த்தைகள் பேச விட மாட்டார். புரியுதுங்களா? இப்படி மேசத்தில் இருக்கும்போது தருவார். ஆனால் என்ன, கொஞ்சம் கோபக்காரராக மாற்றிடுவார். அங்கே இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் கோபத்தை தருவார். சிலர் கோவப்படுவோம் பா கோவப்படும் போது பார்த்தீங்கன்னா கூட அழகா இருக்கும் தெரியுங்களா? அந்த மாதிரி இங்கே இருக்கிற குரு அழகா இருக்காது. இங்கே கோபம் தான் இந்த குருவுடைய முக்கியமான ரோல், கோபம் தான் தரும். கோபத்தை தருவார் இங்கே இருக்கும்போது. யோகத்தையும் தருவார், கோபத்தையும் தருவார். சரிங்க. ரிஷபத்தில் குரு, அது வந்து சுக்கிரனுடைய வீடு, அவருக்கு எதிர்த்தன்மை, பகையான வீடு. ஆனாலும் குரு வளையம்ங்கிற ஒரு விஷயத்துல இந்த ரிஷப வீடு மாட்டுது. இந்த வீட்டில் குரு இருக்க பிறந்தவங்களும் கொடுத்து வச்சவங்க தான். மனைவியால் யோகம், குடும்ப உறுப்பினர்களால் யோகம், குடும்பத்தில் ஒருத்தங்க நல்லா பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணம் முழுக்க பணம், ஆடம்பரமாக வாழணும், கார், பங்களா, ஏசி இந்த மாதிரி அமைப்போட வாழணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதக இந்த குரு ரிஷபத்தில் இருக்கும்போது இருக்கிறவங்களுக்கு பிறக்கும். பெண் குழந்தைகளால் ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை ரிஷபத்தில் குரு இருக்கும்போது கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுய தொழிலில் நிற்பாங்க, சொந்த தொழிலில் நிற்பாங்க. சிலர் ஆசிரியர் வேலையில் இருப்பாங்க, நீதித்துறையில் இருப்பாங்க. சரிங்களா? நிதித்துறையில் ஃபைனான்ஸ் சார்ந்த டிபார்ட்மெண்ட் இதில் எல்லாமே ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம் ரிஷபத்தில் குரு இருந்தால். சரி, அப்படியே மிதுனத்தில் குரு இருந்தால், மிதுனம் வந்து குரு பகவானுக்கு பகையான வீடு. இந்த வீட்டுக்கு குரு வராரு. இந்த குரு வேணுங்க வேணுங்கிற அளவுக்கு, வேணுங்க வேண்டாங்கிற அளவுக்கு அறிவே அள் அளவுக்கு அதிகமாக தருவார். சாஃப்ட்வேரு கம்ப்யூட்டரில் புகுந்து விளையாடுறாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் மிதுனத்தில் குரு இருக்க பிறந்தவங்க. தகவல் தொடர்பு சார்ந்த ஒரு விஷயம், மேடை பேச்சு, பட்டாசு கிளப்புவாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து சம்மந்தப்பட்ட ஒரு பகுதி, தைராய்டு டாக்டராக இருக்கிறவர். சரிங்களா? அதே மாதிரி இந்த நெக்லஸ் செய்யக்கூடியவங்க, அதை கழுத்தில் தானே போட்டுக்கிறோம். இந்த மாதிரி தன்மை கழுத்தோட ஸ்டெதஸ்கோப் வச்சுருக்காங்க பாருங்க மருத்துவர்கள், அவங்க பாருங்க எப்பவுமே அதை கழுத்தில் தான் போட்டிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு அபாரமான ஒரு நன்மையை கண்டிப்பாக தெரியும். சார் இவங்க மிகப்பெரிய புத்திசாலி சார், புத்திசாலியே பெரிய விஷயம், அதில் மிகப்பெரிய புத்திசாலியாக இருப்பாங்க, நல்லா சொகுசாக இருப்பாங்க. எந்த இடத்துக்கு உழைப்புக்கு வேணுமோ அந்த இடத்துல உழைப்பை போடுவாங்க, எங்கே சொகுசாக இருக்குமோ அங்கே சொகுசாக இருப்பாங்க. இந்த வீட்டில் இருக்கிற ஒரு குரு பகவானும் கட்டாயம் ஒரு நல்ல பலனை நிச்சயமாக தரும். என்ன இந்த வீட்டில் ஒரு பகை வீடுங்கனால அதற்கு தகுந்த மாதிரி பலனை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொடுக்கும், அவ்வளோதான். சரி, அடுத்து கடகம். இந்த வீட்டில் உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, பூமிக்கு ரொம்ப கிட்ட வருவது தாங்க உச்சம். பூமியை விட்டு ரொம்ப தொலைவில் போகிறது நீச்சங்க. பூமிக்கு ரொம்ப கிட்ட வராரு. அப்போ கடகத்தில் உச்சம் இருக்கும்போது பிறந்தவங்க கண்டிப்பாக பெயர், புகழ், பாக்கியம், மற்றவங்க வந்து விரலை வைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாமே இருக்கும் கடகத்துல குரு இருக்கும். ஆனால் குழந்தைகள் சார்ந்த ஒரு கவலை, புத்திரர் சார்ந்த ஒரு பிரச்சனை இதெல்லாமும் சேர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வீட்டில் நகை, பணம் இதுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது, நல்ல அமைப்பு உண்டு. தண்ணீர் வந்து எந்த கஷ்டமும் இருக்காது, தண்ணீர் சார்ந்த பகுதியில் தான் இருப்பாங்க. சரிங்களா? ஊருக்குள்ளார இவங்களுக்கு கூப்பிட்டு கௌரவம், பதவி, அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் கூப்பிட்டு கொடுப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த வீட்டில் உச்சம் பெற்றிருப்பது மிக மிக நன்மை அப்படின்னு அர்த்தம். சரி, அதுக்கடுத்து சிம்மத்தில் குரு. இங்கே முழுக்க முழுக்க அரசு பதவி சார், அதிகாரமிக்க பதவி, அரசு பதவி, உத்தரவு போடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இருப்பார் இந்த குரு. இந்த குரு கொஞ்சம் சற்று கோபக்காரர், அதே நேரம் அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா நீர் சூப்பராக செய்வார். ஓகேங்களா? சிம்மத்தில் குரு இருக்க பிறந்தவங்க வந்து மிக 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 கொடுத்து வச்சவங்க. சரிங்களா? எத்தனை அமைப்புகள் வந்தாலும் சரி, சில எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய இந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இதெல்லாமே சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அரசு வகையில் உங்களுக்கு பணத்தை தருவார், அரசு வகையில் முன்னேற்றத்தை தருவார், அரசாங்கம் டெண்டர் எடுத்து வேலை செஞ்சு அதில் முன்னேற்றத்தை தருவார். சரிங்களா? அரசு உத்தியோகம் தரக்கூடிய அமைப்பை தருவார் அப்படின்னு சுருக்கமாக சொல்லிடலாம் சிம்மத்தில் குரு இருந்தார். பிறகு கன்னி, கன்னி வீட்லேயும் ஒரு பகை தான். இந்த வீட்டில் இருக்கும்போது ஜோதிட ஞானத்தையும் வானவியல் சாஸ்திரத்தையும் மிகப்பெரிய அளவுக்கு தருவாங்க. சரி, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கல்லூரியில் ஒரு ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ இல்லை. ஆனால் நான் வந்து கல்லூரியில் மேக்ஸ் படித்தேன் சார், பிஎஸ்சி மேக்ஸ் படித்தேன். அப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர், அருள்சாமி சார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ இல்லை, இறந்துட்டார். அவர் எப்போ கிளாஸ்க்கு வந்தாலும் சரிங்க சார், எந்த மேக்ஸில் எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் சரிங்க சார், மேக்ஸுக்குள்ளார ஓகேங்களா, ஒரு துண்டு சீட்டு கூட எழுதி எழுதிட்டு வர மாட்டார் சார். ஒரு துண்டு சீட்டு எடுத்துகிட்டு வர மாட்டார், ஒரு நோட் எடுத்துகிட்டு வர மாட்டார், ஒரு புக் எடுத்துகிட்டு வர மாட்டார், ஒன்றுமே கிடையாது. வருவார், அவராகவே ப்ராப்ளத்தை போட்டு அவராலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவார். எவ்வளோ பெரிய அபூர்வம், ஓகேங்களா? ஆனால் அப்போல்லாம் அவர்கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு தயக்கம். அப்போ நான் ஒரு முறை அவர்கிட்ட கேட்டேன், நான் சார் உங்கள் ஜாதகம் எனக்கு கொஞ்சம் வேணும் சார் அப்படின்னு. எங்கே அதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்கிற, ஜாதகமாவது அது அது அதெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு. Sir date of birth time சொல்லுங்கள் சார், நான் கணிச்சு எழுதிக்கிறேன். ஏன்னா இந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தில். அப்போ வந்து எந்த சாஃப்ட்வேரும் கிடையாது, சரிங்களா? அப்போ நம்ம கையில் கணிச்சு தான் ஆகணும். அப்போது நான் அவர்கிட்ட கேட்டு அவர் ஜாதகத்தை கணிச்சேன் சார். அவருடைய ஜாதகத்தில் குரு கன்னியில தான் இருந்தார். மிகப்பெரிய திறமையான மனுஷன் சார். அவரை மாதிரி ஒரு ஒரு மேக்ஸ் ப்ரொஃபஸர்லாம் வாழ்க்கையில் இனிமேல் நான் பார்க்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய சப்ஜெக்டாக இருந்தாலும் சரிங்க சார், பிஹெச்டியில் டிஸ்டிங்ஷன் வாங்கினவர் அவர், மிகப்பெரிய மனிதர்.
எதா இருந்தாலும் நீங்க அவர் ஆட்டோ எடுத்து எழுதி போட்டுக்கிட்டே இருப்பார், சால்வ் பண்ணிடுவார். நீங்க விடையிலிருந்து கேள்வி எடுக்க சொன்னாலும் எடுத்துருவார், கேள்வியிலேருந்து விடை எடுக்க சொன்னாலும் எடுத்துருவார். இப்படியும் போடுவார், அப்படியும் போடுவார். அப்போ அவருக்கு அந்த கண்ணில புதன் இருந்தது, கண்ணில வந்து குரு இருந்துச்சு, குருவோட புதன் இணைஞ்சிருந்துச்சு. அதனால அவர் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை அனுபவிச்சார். அவர் வந்து மிக பெரிய பதவிகள் வந்து கூட அந்த பதவிகள் வேணாம் எனக்கு, நான் இந்த கணித துறை த கணிதத்துறையிலேயே நான் இருந்துட்டு போறேன்னு சொல்லி அந்த ப்ரொஃபஸர் இருந்தார். அவர் இந்த பூமியில் இல்லைனாலும் அவருடைய ஜாதகத்தினுடைய பலனை நம்ம மிகப்பெரிய அளவில் நான்லாம் அதை சந்தித்தேன். அப்போ கண்ணில குரு இருக்கிறவங்க கணிதம் நல்லா சிறப்பாக போடுவாங்க, கணக்கு போடுவாங்க சார். ஆடிட்டர், அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க எல்லாமே கண்ணில குரு இருக்க பிறந்தவங்க தான். மிகப்பெரிய ஒரு ஒரு அமைப்பை இருப்பாங்க. ஓகேங்களா? கண்ணில குரு இருப்பது சில, ஏன்னா ஏன் அது வந்து சில வகையில சரியில்லை அப்படின்னு சொன்னா, அவருக்கு ஹெச்ஓடி பதவி வந்துச்சு, எனக்கு வேணான்ட்டார். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில அந்த ஏதோ ஒரு குழு உறுப்பினர்களாக அவங்க வந்து சேர்த்தாங்க, அதுலேயும் எனக்கு வேணான்ட்டார். பதவிகளை அவர் விரும்பலை. ஆனால் அதற்கு மாறா நைட்டு பத்து மணி இல்லை ஒரு மணிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு ப்ராப்ளத்தை கேட்டால் கூட கரெக்டாக அதை வந்து கிளியர் பண்ணி விட்டுருவார். நல்ல மனுஷன் சார். இந்த நேரத்துல அவரை நான் நினச்சி பார்க்குறேன். ஓகேங்களா? அவர் கணித கணிதத்துறையில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். அவரும் கண்ணில குரு இருக்க பிறந்தவர். கண்ணில குரு இருப்பது புத்திசாலித்தனத்தையும் கணிதத்துறையில ஒரு மிகப்பெரிய அமைப்பை கட்டாயம் கொடுத்தே தீரும். வானவில் சாஸ்திரத்தையும் மிக ஒரு அற்புதமான அமைப்பில் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். துலாம் குரு, இது சுக்கிரனுடைய இன்னொரு வீடு. இங்கேயும் பகனாலும் அது சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிற முறையில் துலாமில் இருக்கக்கூடிய குரு அவ்வளவு ஒரு பெரிய கெடுதல் செய்ய மாட்டார். என்ன ஒரு ஆட்சி நட்பு உச்சம் வீட்டில் இருக்கும்போது நூறு சதவீதம் வேலை செஞ்சா, இங்கே இருக்கும்போது ஒரு அறுபது சதவீதம் வேலை செய்கிறார், அவ்வளோதான். அறுபது சதவீதம் தான் சார் அவர் வேலை செய்வார். ஆனால் மனைவியால் யோகத்தை தருவார். மனைவி சொத்து பத்தோடு வரும், மனைவி சம்பாதிக்கும். நல்லா மனைவி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை டர்னிங் பாயிண்டாக மாறும், மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மனைவியை வருவாங்க, பிஸ்னஸ் பண்ண குடும்பத்திலேருந்து மனைவி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வாழ்ந்த குடும்பமாக இருக்கும், நிறைய சொத்து பத்துக்கள் இருக்கும், வாடகை வருமானத்தை சாப்பிடுவாங்க. இதெல்லாம் இந்த துலாத்துல குரு இருக்கும்போது ஆண் குழந்தைகள் கட்டாயம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாத்தில் குரு இருக்கும்போது இந்த சம்பவங்கள்லாம் கட்டாயம் நடக்கும். துலாத்தில் குரு இருப்பது மிகப்பெரிய நன்மை தான். சரி, விருச்சிக குரு, துலா குருவோட துலாம் குருவை விட விருச்சிக குரு மிகப்பெரிய யோகத்தை தரும். ஏன்னா அவர் நட்பு வீட்டில் இருக்கிறார். ஆனா இந்த விருச்சிக வீட்டில் இருக்கக்கூடிய குரு இன்னொரு வேலையும் செய்வார். இந்த குழந்தைகள் சார்ந்த கவலையும் கொடுத்துருவார். நிறைய பணத்தையும் சொத்தையும் நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை முறையும் கொடுத்தாலுமே கூட குழந்தைகள் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு பெரிய கவலை கொடுத்துருவாரு. அதை நம்மளால கடைசி வரைக்கும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாவே போகும்.
அப்புறம் எல்லாம் இழுத்து பிடிச்சி பேசி அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு ஒருத்தங்க இந்த இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை இந்த குரு பகவான் தீர்த்து வைப்பார். ஒரு கட்சியுடைய தலைவருக்கு நான் அதை போட்டால் கூட ஒருத்தர் கீழே கமெண்ட் போடுவார், சார் நீங்கள் சொன்ன தலைவருக்கு வந்து விருச்சிகத்தில் குரு இல்லைன்னு. கண் கண்டிப்பாக இருக்கு, உங்களுக்கு தெரியலங்கிறதுக்காக நான் போட்டதை வந்து மறக்க முடியாது இல்லைங்களா? விருச்சிகத்தில் குரு இருக்க பிறந்த ஒரு தலைவர், ஓகேங்களா? அவருடைய குழந்தைங்களாலேயே அவர் மிகப்பெரிய வேதனை அடைஞ்சார். அத்தனை குழந்தைங்களும் பிரச்சனை தான், சரிங்களா? அப்போ அந்த விருச்சிக வீட்டில் இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாதிப்பை தரதான் போகுது. யோகத்தையும் கொடுத்துச்சு, பணத்தையும் கொடுத்துச்சு, பதவியும் கொடுத்துச்சு, அதிகாரத்தையும் கொடுத்துச்சு, புகழையும் கொடுத்துச்சு, கௌரவத்தையும் கொடுத்துச்சு, அந்தஸ்தையும் கொடுத்துச்சு, குழந்தைங்களால் பிரச்சனையும் கொடுத்துச்சு. விருச்சிகத்தில் குரு இருந்தால் வளர்ச்சியும் உண்டு, குழந்தைங்களால் பிரச்சனையும் உண்டு அப்படின்னு அர்த்தம். நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளில் குரு பகவான் இருந்தால் நமக்கு எப்படிப்பட்ட யோகங்களை தருவார் அப்படிங்கிறது எளிமையாக பார்த்துருக்கோம். இந்த வழக்கம் போல் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமை இரவும் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் இரவு எட்டு மணி எட்டு நிமிஷத்துக்கு யூடியூப்பில் இலவசமாக லைவ் பண்ணுறோம். ஒரு ஜாதகம் ஒரு கேள்வி அப்படின்னு தொடர்ச்சியாக நாலு வாரம் செஞ்சுட்டோம். இடையில செவ்வாய்க்கிழமை கூட ஒரு நாள் செஞ்சோம். இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகிற அன்னைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு யூடியூப் லைவ் வைக்கிறோம். ஏற்கனவே வந்து கேள்வி கேட்டவங்க அடுத்த முறை தயவு செய்து வர வேண்டாம் அப்படின்னு இந்த வீடியோ பதிவு வாயிலாக கேட்டுக்கிறேன். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணத்திலும், வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் ரூபாய் மூணாயிரம் கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இவ்வளோ நேரம் கண்டு கழித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.